Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு ஒரு பர்சன் தான் நினைக்கிறேன், கண்டினியூஸாக ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆம், பிரியங்கா வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சாமே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு யூ வீடியோஸில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களோட கமெண்ட்ஸ் வந்து பார்த்தேன். ஆம், என்னடா இவங்க இப்படி கேட்டுகிட்டே இருக்காங்களே அப்படின்ட்டு பார்க்கும்போது கரெக்டாக நம்ம பிரியங்காவோட ஒரு ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க, மோட்டிவேஷ்னல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஆன்சர், இந்த மாதிரி கேள்வி பதில் புரளிகளை கிளப்புறவங்களுக்காகவே ஒரு பதில் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பதில் அப்படின்னு தான் சொல்லணும். இனிமே இந்த மாதிரி கிளப்பி விடுறவங்கெல்லாம் வாயை மூடிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களோட பர்சனல் அவங்களா சொல்லாத வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கிளப்பி விட்டுட்டு இருக்கிறது வந்து தப்பான விஷயம்தான். பிரியங்கா வந்து அவங்க கணவரோட இல்லை, அவங்க வந்து விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்குமே டிஎம் பண்ணி கேட்குறாங்க போல இருக்கு. தேவையில்லாத ஒரு விஷயம் தானே இது. ஆனால் இது இதுக்கு என்ன அவங்க ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு, புதுசாக ஒரு செயின் போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த செயினை கழட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை கையில் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கேமரா பக்கத்தில் நின்னா நான் கேமராமேன் ஆயிடுவேனா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி குழந்தைத்தனமாக யோசிச்சுட்டு பேசிட்டு இல்லாமல் கொஞ்சம் மெச்சூர்டாக யோசிங்க, ஹாப்பி சண்டே அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தாங்க அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை. கண்டிப்பாக அவங்க கிட்ட கேட்ட கேள்விக்கான பதிலாக தான் நான் இதை நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் தான் எனக்கு தெரிஞ்சு இது.